துணிவையை துணையாக கொண்ட மேஷராசி. ஸோ எதுக்குமே கலங்காத மேஷராசிக்காரங்கெல்லாம் கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கலங்கி போயிட்டாங்க தாங்க சொல்லணும். ஸோ சனி வந்து அவங்கள வந்து இப்போதான் வந்து விரைய சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு மந்தப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த 2026ஆம் வருடம் மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக இருக்க போகிறது. அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த 2026 100% இருக்க போகுது. ஸோ பொருளாதார ரீதியில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகள் உண்டாகும். ஸோ பாக்கியாதிபதி குரு வந்து கடகத்துல உச்சமாக்கக்கூடிய அந்த காலகட்டம் ஜூன் மாதம் ஏற்பட போகுது. ஸோ அந்த காலகட்டம் எல்லாம் வந்து ஜூனுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம். அது வந்து நீங்க வந்து சொல்லலாம், என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியா இருந்த உங்களுக்கு உங்க வாழ்க்கை இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு பதில கிடைக்க போறது வந்து ஜூனுக்கு மேல. ஸோ மீஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஸோ எடுத்தும் கவுத்தோன்ற முடிவெல்லாம் எடுத்து எடுத்து நிறைய வாழ்க்கையில சரிஞ்சிட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இல்லாம குடும்ப உறுப்பினர்களோட கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவுகளை எடுப்பது சிறப்பு. ஸோ என்ன அப்படின்னா பசங்க வழியில தான் கொஞ்சம் கொஞ்சம் மன கஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஒரு மேஷ ராசி பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க பசங்க வழியில சில மன கஷ்டங்கள் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். ஏன்னா 5லயும் 11லயும் ராகு கேதுக்கள் இருக்கு அப்படின்னாலே குழந்தைகள் வழியில ஒரு சில மன சங்கடங்கள் உண்டாகும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் வருடம் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல உச்ச பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஜூனுக்கு முன்னாடி சில ஏற்ற இறக்கங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும். ஆனாலும் பொருளாதாரத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான் மேஜரான ஒரு பிரச்சனை. உங்களுக்கு ஒரு தனவரவு உண்டாகிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து தெளிவாக இருந்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறலாமான்னு நிறைய முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாமே வேற இடத்துக்கு மாறத்துக்கான கால சூழ்நிலைகள் உண்டாகும். ஸோ தொழில் ரீதியில பார்ட்னர்ஷிப்ல செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம தனியாக தொழில் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்க மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தனியாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையும் உண்டாகும். மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வண்டியிலலாம் போகும்போது சர்க்கஸ் எல்லாம் காட்டாம நார்மலான ஒரு ஸ்பீட்ல போறதே நல்லது. ஏன்னா மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வண்டி ஓட்டுறதுன்னா அவ்வளோ பிரியங்க. ஸோ ஒரு மேஷராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன உயிர்னா வண்டி வந்து ஓட்டணும், வண்டி ஓட்டுறதுலாம் அவங்களோட உயிரே அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவர் ஸ்பீடாக வந்து போகிறது வந்து தவிர்ப்பது நல்லது. ஸோ நார்மலான வேகத்தில் பாதுகாப்பு கவசத்தெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு சேஃப் உங்களோட. ஸோ வண்டியில் போகும்போது மட்டும் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கையாக போகிறது நல்லது. ஜூனுக்கு மேலே உங்களுடைய காலம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் பொருளாதாரத்திற்கு குறைவு இருக்காது. குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. ஸோ குலதெய்வத்தை வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். சர்ப்ப தெய்வங்களை வணங்குவது மிகச்சிறந்த ஒரு பலன்களை தரும்.